இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்திலிருந்தே வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் எல்லை கடந்து இந்தியாவையும் பாதிக்கிறதுண்டு. முக்கியமாக வங்கதேச எல்லையில் இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தை வங்கதேச அரசியல் பாதிக்கிறது அடிக்கடி நடக்குது. சுதந்திரத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட பிரிவினையின் போது பல லட்சம் மக்கள் வங்கதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு இடம்பெயர்ந்தாங்க. முக்கியமாக வங்கதேசத்தில் மைனாரிட்டிகளாக இருந்த இந்துக்கள் இந்தியா நோக்கி வந்தாங்க. வங்கதேசம் மட்டும் இல்லாமல் அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா ஆகிய மாநிலங்களுக்கும் கூட சாறை சாறையா மக்கள் வங்கதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்தாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தற்போது மீண்டும் ஏற்பட்டிருக்கு. வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் நிலையற்ற தன்மை காரணமா அங்கு மைனாரிட்டிகளாக இருக்கக்கூடிய இந்துக்கள் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பெங்காலி இந்துக்கள் தங்களுடைய அண்டை நாடான வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சக இந்துக்களின் எதிர்காலம், அவங்களுடைய உரிமைகள் குறித்தெல்லாம் கவலைப்பட தொடங்கியிருக்காங்க. வங்கதேசத்தில் நடந்த கடந்த கால கொடுமைகளுக்கு சாட்சியாக இருந்த பல பெங்காலி இந்துக்களோடு நமது oneindia நேரடியாகவே உரையாடி இருக்கு. அவங்க நம்மிடம் பகிர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உடலை சில்லிட வைக்குது. அவங்க நம்ம கிட்ட வங்கதேசத்தில் நடந்த விஷயங்கள் பற்றி அவங்க சொல்லும்போது கண்ணீர் தான் வருது. அங்கு சிறுபான்மையின இந்துக்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. 1971ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு தப்பி வந்த சுஷில் கங்கோபாத்யாய் வங்கதேசத்தோட நோகாலி மாவட்டத்தில் வாழ்ந்து வரக்கூடிய இந்து. அங்கு வளமான வாழ்க்கையை வாழ்ந்த அவர் தனக்கு நேர்ந்த வலிமிகுந்த வரலாற்றை நினைவு கூர்றாரு.
আমার বাড়ি টুঙ্গিপাড়া থানার পাটগাতি পোস্ট অফিস, নবুখালী গ্রাম।
எங்களுக்குன்னு ஒரு பெரிய குடும்பம் மற்றும் பரந்த நிலங்கள்னு சொந்தமாகவே இருந்தது.
আমার বাড়ি বড় বাড়ি। আমরা তখন
ஆனால் விடுதலையின் போது பாகிஸ்தான் இராணுவமும் ராசாக்கர்களும் எங்களை தாக்குனாங்க, வீடுகளை எரிச்சிட்டாங்க, பலர் கொடூரமாக கொல்லப்பட்டாங்க, எங்களுடைய நிலங்கள் பிடுங்கப்பட்டது, நாங்கள் சாலைகளில் விடப்பட்டோம் அப்படின்னு நினைவு கூர்ந்திருக்காரு.
আমাদের বাড়িতে প্রবেশ করেছি। এইবার মিলিটারি এসে আমাদের ঘরে আগুন দেয় এবং ওই ঘরের পালায় আগুন দেয়, ঠিক আছে। এইবার আমার বড় দাদা, যিনি জ্যাঠতো দাদা, ওনার নাম ছিল হৃদয়, উনি বাড়িতে নিচে পাট খেয়েছিলেন, খেয়েছিল, ওর মধ্যে লুকিয়েছিলেন মিলিটারি তার তখন উনি ওই এসে আগুন নেভায়, লোকের জল দিয়ে বা বাঁশ দিয়ে, খড়ের পালা দিয়ে আগুন আমাদের
அவருடைய குரல்ல சோகமும் வாழ்ந்து வீழ்ந்த வரலாற்றுடைய ஏக்கமும் தான் இருந்தது. சுதந்திரத்திற்கு பின்பு சிறிது காலம் கழித்து வங்கதேசத்திற்கு சென்ற அவங்களுக்கு அங்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. வங்கதேசத்தோட பெரும்பான்மை சமூகத்தோட தொடர்ச்சியான விரோதம், அவங்க கொடுத்த அழுத்தம், இந்து மைனாரிட்டிகளிடம் காட்டிய பிரிவினை எல்லாமே சுஷில் கங்கோபாத்யாய் குடும்பத்தை அயற்சி அடைய வச்சது.
আমাদের ওই নবুখালী গ্রামে মানে কেবল হয়তো 10-20খানা ঘর বেঁচেছিল, আর পুরো 400-500 ঘর পুরো।
கடைசியில வேறு வழியே இல்லாமல் அவங்க இந்தியாவில் நிரந்தரமாக தஞ்சம் அடைஞ்சாங்க. தற்போது அங்கு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் பற்றி நம்ம கிட்ட பேசியிருக்கக்கூடிய சுஷில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது மனது ரொம்பவே கனக்குது. அங்கு கர்ப்பிணி பெண்ணை வயிற்றில் எட்டி உதைக்கக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன்.
যে একজন গর্ভবতী মায়ের পেটে লাথি মারা হয়েছে এবং তিনি বেহুশ হয়ে বিছানায় পড়ে আছেন।
இந்த மாதிரியான கொடூரத்தை கற்பனை செய்யவே முடியாது. ஒரு இந்தியனாக என்னை இது வருத்தத்துக்குள்ளாக்குது.
এটাই আমার সবচেয়ে বড় মানে আমার হৃদয় বিদারিত মানে ঘটনা।
அவங்கள உடனே காப்பாற்ற வேண்டும். அங்கே பூர்வீகமாக பிறந்து வளர்ந்த இந்துக்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு வர்றாங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
আর আমি চাই এক্ষুনি ইমিডিয়েট যেন ভারত সরকার কি পশ্চিমবাংলার সালে তখন আমার বয়স মাত্র 10 বছর কি 12 বছর, তখন যেভাবে রাজাকাররা আমাদের অত্যাচার করেছে, ওরা যেভাবে অত্যাচারিত হয়েছে, আমাদের
1971ஆம் ஆண்டு நடந்த சம்பவங்களோட நினைவுகள் பற்றியும் அவர் சொல்றாரு. எனக்கு 10 அல்லது 12 வயது இருக்கும். ராசாக்கர்கள் எங்களை சித்திரவதை செஞ்சாங்க. ஆண்களின் உடலை நதிகளில் எறிந்து எங்கள் தாய்மார்களை தாக்கி அவர்களிடம் அத்துமீறினாங்க.
পুরুষদের জ্যান্ত বস্তার মধ্যে ফেলে নদীর মধ্যে ফেলে দিয়েছে, জ্যান্ত জ্যান্ত নদীর জলের মধ্যে কুপিয়ে মেরেছে, গুলি করে মেরেছে।
பல பெண்களை பாகிஸ்தான் இராணுவம் பலாத்காரம் செய்தது. இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் அந்த வடுக்கள் அப்படியே இருக்குது.
মায়েদের ইজ্জত নেই, মুসলিম জন্মে মায়েদের ইজ্জত নেই।
என் நினைவில் இருந்து அந்த கொடூரங்கள் நகர மறுக்குதுன்னு பேசியிருக்காரு சுஷில்.
তখন বহু মায়েরাই পাক সেনাদের হাতে গর্ভবতী হয়েছে।
சுஷில் கதை ஒரு பக்கம் அப்படின்னா, கண்ணீரை வரவழைக்க வங்கதேசத்தோட பங்கானை சேர்ந்த அனிமா தாஸோட கதை உடம்பையே நடுங்க வைக்குது.
মানে সেই মারামারি তাই দেখে মানে আমার মানে ভয়তে এমন ইয়ে করলো, মানে সেই আমাদের বাংলাদেশ
வங்கதேசத்தை விட்டு வெளியேறின போது கர்ப்பமாக இருந்த பங்கானை சேர்ந்த அனிமா தாஸ் தான் சந்தித்த கொடுமையான விஷயங்கள் பற்றி பகிர்ந்திருக்காங்க.
তখন তখন আমার ছেলে এর বাবা
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போது எனது மகன் குழந்தை, நான் கர்ப்பமாக இருந்தேன், என் மகள் என் வயிற்றில் இருந்தா.
মেয়ে পেটে ছিল, বাচ্চা মানে সাবধান থেকে আমাদের এসেছি আমরা তিনটে ফ্যামিলি, আমি, আমার বড়দা আর আমার ননদ।
பிரிவினையின் போது மைனாரிட்டிகள் தாக்கப்பட்டாங்க. அவங்களோட வீடுகளெல்லாம் எரிக்கப்பட்டுடுச்சு.
আমার বড়দা আবার বাংলাদেশে পরে আবার আমাদের পাকিস্তান আমরা দুজন চাচাখালি থাকি,
பயத்தில் என் மாமனார் எங்களை இந்தியாவுக்கு அனுப்புனாரு. அங்கு நடந்த வன்முறைகள் முக்கியமாக ஆண்கள் மீதான என்னுடைய கண்ணோட்டத்தையே மாத்திடுச்சு.
তখন আমার ছেলে ছোট,
என் மனதில் தீராத வலியை அந்த சம்பவம் ஏற்படுத்தியது.
মানে
நான் உயிரை பிடித்து கொண்டு இந்தியா வந்தேன்.
তার জন্যে আমাকে সব এমনি পরে এই বাংলাদেশে পরে এমনি বেড়াতে গিয়েছি।
நான் வங்கதேசத்திற்கு சில முறை சென்றிருக்கேன். ஆனால் மீண்டும் அங்கு வசிக்கக்கூடிய எண்ணம் எனக்கு ஒரு நாளும் வந்தது கிடையாது.
ওখানে আমার কাকার বাড়ির দাদারা সব ওই বড়দারা এসেছিলো, আরো দাদা ওখানে গিয়েছিল আমাদের, মানে একবার আমাদের বেড়াতে গিয়েছিল।
அங்கிருந்து நாங்கள் இந்தியா வந்தபோது எங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை இங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்லவே முடியல. இந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க அனிமா தாஸ்.
আমার আমি।
வங்கதேசத்திலிருந்து உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு அகதிகளாக வந்து சேர்ந்த பல நபர்களும் இதே மாதிரியான உணர்வுகளை தான் எதிரொலிச்சிருக்காங்க. பலர் தங்கள் மூதாதையர் வீடுகளையும் சொத்துக்களையும் கஷ்டப்பட்டு வாங்கிய பூர்வீக நிலத்தையும் நினைவுகளையும் விட்டுவிட்டு மத துன்புறுத்தலுக்கு ஆளாகி இந்தியாவுக்கு தப்பி வந்திருக்காங்க. இடப்பெயர்ச்சியின் அடிப்படை வலி இருந்தாலும் இந்தியா வழங்கக்கூடிய பாதுகாப்பு நிவாரணம் மற்றும் நன்றி உணர்வும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. தற்போது நிலவக்கூடிய மோசமான அரசியல் சூழலுக்கு இடையே வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இங்கே அகதிகளாக வந்த இந்துக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை அப்படின்னா இந்தியாவில் தஞ்சம் அடையுங்கள் அப்படிங்கிறது தான். வங்கதேசத்திலிருந்து அகதியாக வந்து இந்தியாவில் குடியேறியவரின் மகனான ஹரதன் பிஸ்வாஸ் oneindia கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கு நடக்கக்கூடிய தொடர் துன்புறுத்தல்கள், சுழற்சி போல மீண்டும் மீண்டும் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் இந்து சமூகத்தை தொடர்ந்து அச்சத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கு. வங்கதேசத்துல நடக்கக்கூடிய கொடுமைகள் காரணமா பலர் தங்களோட தாயகத்தை விட்டுட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. இந்துக்கள் வரலாற்று ரீதியாக வங்கதேசத்தில் தொடர்ந்து சவால்களை எதிர்கொண்டு வர்றாங்க. சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து விடுதலை போர் மற்றும் அதற்கு பின்பு பிரிவினை நடந்தது, பின்பு வங்கதேச விடுதலை, இப்போது அங்கு நிலவக்கூடிய அரசியல் பிரச்சனைகள் எல்லாமே முதலில் இந்துக்களுக்கு தான் சவாலாக மாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. 1956 இந்தியா வந்த பரேஷ் தாஸ் நம்மக்கிட்ட வேதனையான ஒரு சம்பவத்தை பகிர்ந்துகிட்டாரு. என்னோட தாத்தா என் கண் முன்னாலேயே வெட்டி கொல்லப்பட்டாரு. பயத்துல எங்களோட நிலத்தையே நாங்கள் கைவிட்டுட்டோம். என்னோட உறவினரை என் முன்னாலேயே தாக்கி கொன்னாங்க. நாங்கள் இப்போது இந்தியாவில் நிம்மதியாக வாழ்ந்தாலும் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்கள் இன்னுமே அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்பு கூட நிலத்தகராறுல என்னுடைய மாமா கொல்லப்பட்டுட்டாரு. அந்த அளவுக்கு அங்கு தொடர்ந்து இந்துக்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேற்கு வங்கத்தில் நியூ டவுனுக்கு பக்கத்தில் வசிக்கக்கூடிய ரஷோமோய் பிஸ்வாஸ் 1971க்கு பின்பு தாங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் பற்றி விவரிக்கிறாரு. அந்த நாட்டில் இந்துவா இருக்கிறதே ஒரு குத்தம்தான். சுதந்திரத்துக்கு பிறகும் எங்களுக்கு அங்கு நிம்மதி கிடைக்கவே இல்லை. பாகிஸ்தானிய இராணுவமும் ஜமாத் படைகளும் எங்களை குறி வச்சாங்க. இந்துக்களுடைய வீடுகளை அடிச்சு நொறுக்குனாங்க. நாங்கள் இன்னும் சொல்ல முடியாத பல கொடுமைகளையும் நாங்கள் அங்கே எதிர்கொண்டோம். எனது குடும்பத்தினர் இரவு நேரங்களில் உணவு இல்லாமல் தலைமறைவாக வாழ்ந்து வந்தாங்க. நாங்கள் இப்போது இந்தியாவில் நிம்மதியாக வாழும்போது எங்களுடைய உறவினர்கள் பலரும் வங்கதேசத்தில் இருக்கிறாங்க. இந்திய அரசு எப்படியாவது தலையிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அச்சமின்றி வாழ்வதை உறுதி செய்ய வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறோம்னு கோரிக்கை விடுத்திருக்காரு. காசாவில் முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னதுமே ஒட்டுமொத்த முஸ்லிம் நாடுகளும் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அங்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வெளியே வருவதே கிடையாது. அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க இந்தியா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க வங்கதேசத்திலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா வந்து தஞ்சம் அடைஞ்சவங்க. இது பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.